நீங்கள் வள்ளி திருமண நாடகம்லாம் போய் பாருங்க, வேடன் விருத்தனா வேடம் போட்டு வருவார், கையில் வேலோட வச்சிருப்பாரு. அப்போது வேட்டை முருகனுக்கு நீ கோழி அடித்து சோறு போடணுமா வேணாமா? தயிர் சாதத்தை போட்டு கொன்னுட்டாங்க சார். நாங்கள் என்னைக்கு வந்து முருகனுக்கு கோழி அடித்து சேவல் அடித்து சோறு போடுறோமோ அன்னைக்கு தான் ஏன் முருகன் நிம்மதி, எனக்கு நிம்மதி.
இப்போ மலையை மலைன்னு தான் சொல்ல முடியும். அந்த அந்த இடம் ஐம்பது சென்ட்டுக்குரிய மலம் சிக்கந்தருக்குரியது, பாக்கி மலை முருகனுக்குரியது. அதில் எதுவும் பிரச்சனை இல்லை. அப்படி சொல்றது தப்பே கிடையாது. இப்படி பேசுறது தான் வில்லங்கம்.
தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு இது போன்ற மத தீவிரவாதிகள் மீது, மத கலவரத்தை உண்டு பண்ணுகின்ற தீவிரவாதிகள் மீது, வெளிப்படையாகவே சங் பரிவார் கும்பல் மீது, பாஜக நிர்வாகிகள் மீது இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுத்து.
ஆனால் அந்த மலையை ஜட்ஜ்மெண்ட்ல
இல்ல, அவர் வந்து முருகன் மலை தான் சொல்றாரு, L Murugan மலைன்னு சொல்லல. இல்ல,
இல்லை இல்லை முருகன் மலைன்னு தான் நான் என்ன சொல்கிறேன், உங்கள் ஜட்ஜ்மெண்ட்லேயே ஸ்கந்தர் மலைன்னு எழுதிருக்கீங்க. ஸ்கந்தர் மலையா L Murugan மலையா முருகன் மலையா?
என்ன சொல்றீங்க? மூணு முருகன் சொல்றீங்க.
ஆமாம், நாலாவது முருகன் சொல்லுவேன், ஏழு படை வீடு ஏழு முருகனை கூட சொல்லுவேன். முருகன் மலை தானே சார் எங்களுது. ஸ்கந்தர் எப்படி உள்ள வந்தார்னு கேட்குறேன்.
ஐயா என்ன சொல்றாருன்னா, அங்க தீர்ப்புலயே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க, கார்த்திகை தீபம் ஏற்ற சொல்லியிருக்காங்க, தமிழக அரசு தான் ஏற்ற மாட்டேங்குன்னு சொல்லி தமிழக அரசின் மீது அவ்வளவு பெரிய வன்மத்தை வந்து கக்குறாரு. அதனால தமிழக அரசும் இவர் மீது வன்மை ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கணும். எந்தெந்த சாமி இருக்குதோ எந்தெந்த மதங்கள் இருக்கோ அது பேரை சொல்லி அந்தந்த மதத்துக்காரன் கூட்டுக்கிறதுங்கிறது ஒரு சாதாரணமான நடைமுறை. ஆனா முருகன் என்ன சொல்றாரு, அமைச்சர் L Murugan, இது வந்து முருகன் மலை தான், இது மத்த யாரும் வந்து எதுவும் கூப்பிடக்கூடாது. அதாவது சாதாரணமா மக்கள் பழகி புழக்கத்துல இருக்கிற ஒரு விஷயம்.
வழிபாட்டுரிமை, குறிப்பாக சைவ வழிபாடு, முருக வழிபாடு செய்கின்ற இடங்களில் இந்த பகுதியில் விரும்பத்தகாத சம்பவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பேரு நாச்சியாரு, சுருக்க நாச்சியாரு, இதெல்லாம் கனெக்ட் ஆகுதுல்ல, இயல்பா கனெக்ட்.
நான் நீ அவ்வளோ எங்க போறது கிளம்பு. ஆமா, அங்க போனா பிரச்சனை வேணுன்றா வரப்போகுது. வேற என்ன? மேல போனா பிச்சு கொடுக்குறோம், எல்லாரும் வரப்போகுது, வேற ஒன்றும் வரப்போகுது.
வரும்போது பிக்சர் கொடுத்து போட்டோ எடுக்க அவ்வளோதான்.
இன்னும் திரும்ப எடுக்கலாம். அன்னைக்கு வர கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. கேமரா
சின்ன பையனெல்லாம் வந்து இப்படி ரொம்ப விரட்டக்கூடாது.
எதுக்கு வந்திருக்கீங்க?
சார், நாங்கள் வந்து மக்கள் கலை இலக்கிய கழகம் புரட்சிகர மாணவர் இளைஞர் மக்கள் அதிகாரத்தின் அமைப்பு சார்பாக இன்னைக்கு கமிஷனர் அலுவலகத்துக்கு வந்து L Murugan அவர்கள் பிப்ரவரி பதினேழாம் தேதி வந்து thiruparankundram மலைக்கு வந்திருக்கிறாரு. அது தொடர்பாக ஒரு புகார் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். ஏன்னா இந்த L Murugan வந்தவர் ஏதோ காசி விஸ்வநாதரை வணங்கி போகிறது அப்படிங்கிற அளவுக்கு வரல. கீழே வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு சர்ச்சைக்குரிய இடம் அப்படின்னு சொல்லி நீங்கள் காவல்துறை நீதிமன்றங்கள் பேசியிருக்காங்க. ஆனால் அந்த சர்ச்சைக்குரிய இடத்துல செய்தியாளர் மத்தியில் வந்து பேசுகிறாரு. அதாவது என்ன பேசுகிறாருன்னா, இது வந்து முருகன் மலை தான் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்போ இன்னொரு பக்கம் வந்து அப்போ சிக்கந்தர் மலை இருக்குல்ல, ஆமாம் அது முப்பத்தி மூணு சென்ட் தான்றாரு. இப்போ முருகன் மலைங்கிறத அழுத்தமாக சொல்றாரு, அப்புறம் சிக்கந்தர் மலைன்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு தொண்ணூற்றி நாலுலேயே நீதிமன்றங்கள் வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க, இன்னும் அனுமதிக்கல இங்கே அப்படி.
மலை உச்சி இல்லையா?
ஆமாம், மலை உச்சியில். ஆனால் இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா நீதிமன்றம் மறுத்துருக்குறாங்க தொண்ணூற்றி எட்டுலேயே. ஏற்கனவே அங்கே போய் ஒரு சட்டவிரோதமாக ஒரு கும்பல் போய் ஏற்றுவதற்கான முயற்சி எடுக்கும்போது அது தடுக்கப்பட்டு அது வந்து இனிமேல் ஏற்றக்கூடாது, இது அவர்களுக்கான உரிய இடம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அனுமதிக்கலை, அனுமதிக்காததை அனுமதிச்சதாக சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இது சைவ மலை அப்படின்னு பேசுகிறாரு. அப்போ இது சொல்லவருடைய நோக்கம் என்ன, இங்கே ஆடு கோழிங்கிறது செய்யக்கூடாது, இல்லாத ஒன்றை இவங்க செய்கிறாங்க அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணுறாரு. அப்போ இப்படி தொடர்ந்து வந்து ஒவ்வொரு செய்திகளையும் இப்படி வந்து ஒரு அமைச்சராக இருக்கிறவர் பதவி பிரமாணம் ரகசிய பிரமாணமாக இருக்கட்டும் எல்லாமே எடுத்துக்கிட்டு இப்படி வந்து ஒரு வெளியில வந்து பேசும்போது மக்கள்கிட்ட எப்படி கருத்து போகும்? ஒரு அமைச்சர் சொன்னா பொய்யா சொல்லுவார். ஏற்கனவே வந்து இரண்டு சமூக மக்கள் மத்தியில் ஒரு கல ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திட்டு கலவரம் எப்போ நடக்குமோ அப்படிங்கிற நிலைமையில இருக்கும்போது இப்படி ஒரு அமைச்சர் வந்து பேசிட்டு போகிறது எவ்வளோ பெரிய வந்து ஒரு வன் ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கான செயல் இது. அப்போ இதை வந்து ஒரு எப்படி அந்த காவல்துறை அனுமதிச்சாங்க? இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய சிபிஎம் தோழர்கள் வந்து நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லி நோட்டீஸை போய் பிடுங்குனாங்க. இப்போ மதுரைக்குள்ளே ஒரு பிரச்சாரம் பண்ணுவதற்கு பார்த்தீங்கன்னா இங்கே அனுமதி கிடையாது, இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கிடையாது. இப்போ யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு அமைச்சர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு, ஏன் இந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறதா எங்களுடைய கேள்வி. அது அந்த அடிப்படையில் இது ஒரு காலதாமதமானா கூட இதை நம்ம வந்து கவனத்துக்கு வந்து கொண்டு போக வேண்டியிருக்கு. இதை உடனடியாக L Murugan மீது வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்துகிறோம் அப்படிங்கிறதான் எங்களுடைய இது. இதை நாங்கள் கண்டிப்பான முறையில் இதை வந்து இவங்க நடவடிக்கை எடுக்கலாம், நீதிமன்றம் மூலமாகவும் நாங்கள் இதை வந்து வழக்கு பதிவு சொல்லி போராடுவோம் அப்படிங்கிறதான் சார்.
ஒன்றிய அமைச்சர் மேலே வழக்கு பதிவு.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், ஏன்னா வந்து தொடர்ச்சி அவர் வந்து பாரதிய ஜனதாவுடைய அமைச்சராக இருக்கிறாரு. ஏன்னா வந்து இந்தியாங்கிறது ஒரு மதசார்பற்ற நாடு. இங்கே வந்து யாரும் வந்து இந்த மதத்தை அந்த மதம் பேசக்கூடாது. அப்போ ஒரு சிறுபான்மை மக்களை மீண்டும் மீண்டும் வந்து நோண்டுறது, அவர்கள் மீது ஒரு தாக்குதல் தொடுக்கிறதுங்கிறதா இவங்க நடந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மணிப்பூர்லேயும் இப்போ குஜராத் போன்ற மாநிலங்கள் எப்படி வந்து பண்ணுறாங்களோ அது மாதிரியான ஒரு சூழலை இங்கே உருவா உருவாக்காட்டினா கூட அப்படி ஒரு நிலைமையை உருவாக்கிட்டே இருக்காங்க. அப்படி பேச்சு தான் இப்படி வந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ அண்ணாமலை கூட அது கேட்குறாரு, என்ன ஒரு அமைச்சருக்கு அனு அனுமதி இல்லையான்னு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கார்த்திகை நாங்கள் வந்து சிவன் ராத்திரி அன்னைக்கு நாங்கள் மேலே போயே போயே தருவோம்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. அப்போ பாதை வந்து பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதருக்கு போகிற பாதை இருக்குது, அங்கே போங்க அப்படின்னா அங்கே போக மாட்டேங்கிறாங்க. அப்போ மீண்டும் மீண்டும் இவங்க வந்து சர்ச்சையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்போ இதை வந்து காவல் காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, என்ன வழக்கு போட்டாங்க அப்படிங்கிறதுலாம் எங்களுக்கு வந்து சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு காவல்துறை நீதிமன்றம் எல்லாமே வந்து இன்னைக்கு சட்டப்படி வந்து அமுல்படுத்துகிறாங்க, அது ஜனநாயகங்களுக்கு அமுல்படுத்த சொல்கிறாங்க. ஆனால் இது அவர்களுக்கு கடைப்பிடிக்கப்படுதா, அவர்கள் மீது இப்படி நடவடிக்கை எடுக்கப்படுதா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது அப்படிங்கிறதா சார்.
அதான் தோழர். இப்ப வந்து முருகன் அவர்கள், அமைச்சர் L Murugan வந்து பேசுனது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு சமூகத்தின் மத்தியில பதற்றத்தை ஏற்படுத்துறது விஷயம் வந்து நல்லா எல்லா பேத்துக்குமே தெரியுது. ஒட்டுமொத்த மீடியாக்கள் மத்தியிலையும் ஒரு அவதூறா பொய் பிரச்சாரத்தை வந்து பேசுறாரு. ஆனா நம்மளுக்கு இயல்பா என்ன தெரியுது, ஒரு மலை அப்படிங்கிறதுக்கு வந்து பல பேர்கள் வந்து சொல்றாங்க. இயல்பா வந்து நீங்க அரிட்டாப்பட்டி பக்கத்துல ஒரு மலை இருக்கு, அங்க வந்து பாத்தீங்கன்னா கருப்பு மலை அப்படின்னு சொ கலிஞ்ச மலைன்னு ஒண்ணு சொல்றாங்க. அதே இதை வந்து இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்கன்னா மேல பள்ளிவாசல் இருக்கனால அது வந்து ஓவா மலைன்னு சொல்றாங்க. இதே கிரானைட்ல வந்து நீங்க ஒரு மலை பார்த்திருப்பீங்க, பாதியா வெட்டப்பட்டிருக்கும். அந்த மலைக்கு ரெண்டு பேர் இருக்கு, பஞ்சபாண்டவர் மலைன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து சர்க்கரை பீர் மலைன்னு சொல்லுவாங்க. அதை ரெண்டு மலையும், ஒரு மலைக்கே ரெண்டு பேர் இருக்கு. இதே மாதிரி தமிழ்நாட்டிலேயே கூட அதே மாதிரி மதுரையை சுத்தி உள்ள எல்லா மலைகள்லயுமே வந்து எந்தெந்த சாமி இருக்குதோ எந்தெந்த மதங்கள் இருக்கோ அது பேரை சொல்லி அந்தந்த மதத்துக்காரன் கூப்பிட்டுக்கிறதுங்கிறது ஒரு சாதாரணமான நடைமுறை. ஆனா முருகன் என்ன சொல்றாரு அமைச்சர் L Murugan, இது வந்து முருகன் மலை தான், இது மத்த யாரும் வந்து எதுவும் கூப்பிடக்கூடாது. அதாவது சாதாரணமா மக்கள் பழகி புழக்கத்துல இருக்கிற ஒரு விஷயம். இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு தீர்ப்புலேயே வந்து சொல்லியிருக்காங்க. அந்த முப்பத்தி மூணு சென்ட் இருக்கிற இடம் மட்டும் இடம், அந்த நெல்லித்தோப்பு இதெல்லாம் சேர்ந்தது வந்து பாத்தீங்கன்னா சிக்கந்தர் மலை. அதே மாதிரி மற்ற எல்லா மலைகளும் சேர்ந்தது வந்து கந்தர் மலை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டு மலை பேரையுமே குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா அமைச்சர் வந்து எப்படி எப்படி பேசுறாரு, இது வந்து ஒரே மலையா இருக்கணும், ஒரே பேர் தான் அழைக்கணும், வேற எதுவும் கூப்பிடக்கூடாது அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு ஒற்றைத்துவமா இங்க உள்ள சமூக நல்லிணக்கத்துக்கே எதிரா, மத நல்லிணக்கத்துக்கே எதிரா அதை வந்து மக்கள் மத்தியில ஒரு வன்முறையை தூண்ட நினைக்கிறாரு. இப்ப இது வந்து உண்மையில அபாயகரமானது. இன்னைக்கு பதவி பிரமாணம்லாம் எப்படி எடுக்கிறாங்க, இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாட்டை காப்போம், இந்த நாட்டினுடைய ஒற்றுமையை காப்போம்னு சொல்லி பதவி பிரமாணம் எடுக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது, ஒரு அமைச்சர் வந்து இப்படி பேசலாமா மக்கள் மத்தியில? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வந்து அந்த கார்த்திகை தீபம் ஏற்ற தீர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா தீர்ப்புலேயே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு, அது வந்து இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான இடம், அங்கெல்லாம் கூடாது அப்படின்னு நீதிபதிகளே சொல்லியிருக்காங்க, தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஆனா இவர் பொய்யா சொல்றாரு. பொய்யா என்ன சொல்றாருன்னா, அங்க தீர்ப்புலயே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, கார்த்திகை தீபம் ஏற்ற சொல்லியிருக்காங்க, தமிழக அரசு தான் ஏற்ற மாட்டேங்கன்னு சொல்லி தமிழக அரசின் மீது அவ்வளவு பெரிய வன்மத்தை வந்து கக்குறாரு. அதனால தமிழக அரசும் இவர் மீது வன்மை ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கணும். அதாவது சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ அதான் அரசு அம அதை அதான் அமல்படுத்த முடியும். தமிழக அரசு வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி பொய்யான ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்ப இதை தமிழக அரசையா வேடிக்கை பார்க்கணும் நம்ம கேட்கிறோம். தமிழக அரசு இவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும், இவரை இவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யணும் கண்டிப்பா. அதான் நம்ம பதிவு பண்ணணும்.
ஆ வணக்கங்க, நான் மக்கள் அதிகாரம் தோழர் சிவகாமு. ம் சார், நம்ம இந்த முருகமலை பிரச்சனை இப்போ தொடர்ந்து கொஞ்ச நாள் பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இதில் யார் எதிரின்னு பார்க்கணும். அந்த மக்களை கேட்டால் நாங்கள் மத நல்லிணக்கத்தோடு இருக்கோம், மாமசனாக இருக்கோன்றான். இந்த மக்களை கேட்டால் அப்படி தான் சொல்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் நாங்கள் மக்கள்லாம் செஞ்சிட்டு இருக்கும்போது யாருமே எங்களை தப்புன்னு சொல்லலை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கும்பல் மட்டும் ரெட்டை நாக்கில் பேசிகிட்டு இருக்காங்க சார். ரெண்டு கருத்து சொல்கிறாங்க. இதை பல பேர் புரிஞ்சிக்க முடியல. இப்போ கூட இது வந்து thiruparankundram முருகமலை பிரச்சனை தானே பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மலையை ஜட்ஜ்மெண்ட்ல
இல்ல, அவர் வந்து முருகன் மலை தான் சொல்றாரு, L Murugan மலைன்னு சொல்லவே இல்லை.
இல்லை இல்லை முருகன் மலைன்னு தான் நான் என்ன சொல்கிறேன், உங்கள் ஜட்ஜ்மெண்ட்லேயே ஸ்கந்தர் மலைன்னு எழுதிருக்கீங்க. ஸ்கந்தர் மலையா, L Murugan மலையா, முருகன் மலையா?
என்ன சொல்றீங்க? மூணு முருகனை சொல்றீங்க.
ஆமாம், நாலாவது முருகன் சொல்லுவேன், ஏழு படை வீடு ஏழு முருகனை கூட சொல்லுவேன். முருகன் மலை தானே சார் எங்களுது. ஸ்கந்தர் எப்படி உள்ளே வந்தார்னு கேட்குறேன். அடுத்து பாருங்க, இவர் சொல்றது முப்பத்தி மூணு சென்ட்டுக்குள்ள தான் சிக்கந்தர் இருக்காரு, பாக்கி பூரா முருகனுக்குன்னா சமணப்படுகை யாரு? கருப்புசாமி யாரு? நாங்களாம் சாமி இல்லைன்னு சொல்லிப்போம். விருந்து வச்சா எந்த மலைக்கும் போவோம், எந்த சாமி கும்பிட்டுற ஆளுங்க சகசமாக இருப்போம். அப்போ எங்களுக்கு அந்த மலை சொந்தம் இல்லையா? அப்போ இந்த முப்பத்தி மூணு சென்ட் தானே சிக்கந்தர் மலை, பாக்கி பூரா முருகன் மலைன்னா மக்கள் வம்புழுப்பானா இல்லையா? என்னடா கொஞ்சம் போல வச்சுக்கிட்டு மலையை பூரா என்னதுன்றானே அப்படின்ற ஒரு கருத்து உருவாகும்ல சார். பெரிய ஆள் சொன்னால் பெருமாள் சொன்ன மாதிரி இல்லையா? நீ L Murugan பெரிய ஆளா சின்ன ஆளா? நீ எவ்வளோ பெரிய ஆள்?
ஒன்றிய அமைச்சர்.
நீ வந்து எவ்வளோ பெரிய ஆள்? நீ பொய்ய சொல்லலாமா? இதை விட அச்சு ராஜாவும் இவரும் ஒரு தொ ஒரு பொய்யை தொடர்ந்து சொல்கிறாங்க. எங்கள் பக்கம் தீமை ஏற்றுறதுக்கு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, ஏற்ற விட மாட்டேன்றாங்க அப்படின்னு வம்பு இழுக்கிறாங்க சார். எந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கு உங்களுக்கு ஏற்ற விட மாட்டேன்னு சொல்றதுக்கு? ஏற்ற விட மாட்டேன்னு ஏற்றுன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான் விட்டுறியா நீ? அப்படிலாம் கிடையாது சார். அப்போ அதுவும் போய் சொல்கிறாங்க. அப்புறம் இந்த கிராமப்புறத்தில் பழமொழி சொல்லுவாங்க, பேண்டா பின்னாக்கல பல்வேல் செக்கல் பல்வேன்னு. ஏன் ஏன் அவன் போய் சிக்கந்தர் மலை ஒட்டியே தீமை ஏற்றுறன்ற? அதான் முருகன் மலை தான் ஏகப்பட்ட வெளி கிடக்கல, வேற ஒரு பக்கம் ஏற்றிட்டு போகணும். பிரச்சனையெல்லாம் போகணும்ல சார். வண்டி வாகனம் ஓட்டுறவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் நிலுசியாக போகிறோம்ல. நான் வந்து நின்றுட்டு எப்படி எழுத்துக்கு போனால் மல்லு கட்டு தானே. அப்போது இந்த பார்ப்பன கும்பல் அல்லது ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் இருக்கு இல்லையா, மத கலவரத்தை தூண்டணும்னு நினைக்கிறாங்க சார். நாங்கள் இது வரைக்கும் யோசிக்காத விஷயம், thiruparankundram மலையை நாங்கள் வம்பிழுக்கலை. ஆனால் நீ ரொம்ப காலமாக வம்பு வம்பிழுத்து வச்சிருக்க. thiruparankundram மலையில் இருக்கிற முருகன் தமிழ் முருகனா இல்லையா? ஏன் சமஸ்கிருதத்தில் உள்ள பேசுகிற?
இல்ல, அது L Murugan தெரியாதா என்ன?
ஆ கரெக்டு, எல்முருகனுக்கு தெரியும், அதை ஏன் பேச மாட்டேங்கிற?
தெரிஞ்சாலும் பேசுறாரு.
நீ L Murugan என்ன பேசிருக்கணும்? ஏய் இது தமிழ் முருகன்டா, நீ சமஸ்கிருதம் பேசுறால வெளியே போன்னு சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தா அது நியாயமான பேச்சு. சரி, அது மட்டும் கிடையாது, எங்கள் மலை எங்கள் முருகன் வந்து வேட்டை கடவுள் சார். நீங்கள் வள்ளி திருமண நாடகம்லாம் போய் பாருங்க, வேடன் விருத்தனா வேடம் போட்டு வருவார், கையில் வேலோட வச்சிருப்பாரு. அப்போது வேட்டை முருகனுக்கு நீ கோழி அடித்து சோறு போடணுமா வேணாமா? தயிர் சாதத்தை போட்டு கொன்னுட்டாங்க சார். நாங்கள் என்னைக்கு வந்து முருகனுக்கு கோழி அடித்து சேவல் அடித்து சோறு போடுறோமோ அன்னைக்கு தான் ஏன் முருகன் நிம்மதி, எனக்கு நிம்மதி. அன்ன வரைக்கும் எல் முருகனுக்கு நிம்மதி கிடையாது. நீ பொய் பேசுறா இல்லை, உனக்கு எப்படி நிம்மதி வரும்? அதனால உண்மை பேசுங்க. இது வந்து முருகன் மலைன்னா முருகன் மலைன்னு பேசு, சுப்பிரமணிய கடவுள்னு எழுதாத. அப்போ முருக கடவுள்னு எழுது. ரெண்டாவது தமிழ் கடவுள்னால உள்ள சமஸ்கிருத வழிபாட்டை தூக்கி எறிஞ்சிடு. அழகா சந்த கந்த சஷ்டி கவசம் தமிழில் பாடு, காக்க காக்க கனவேல் காக்க பாடுங்க, யார் வேணாம்னா. அப்போது தமிழ் கடவுளையும் மாற்றிட்டாங்க, தமிழர் கோயிலும் மாற்றிட்டாங்க, தமிழ் பேரையும் மாற்றிட்டாங்க. கடைசி பார்த்தா இதெல்லாம் விட்டுவிட்டு சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலை விட்டுறாங்க சார். இதெல்லாம் தப்பு சார். எத்தனை ஆட்சியாளர் இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க, இன்ன வரைக்கும் நம்ம ஆளல சார். வந்தவன் வந்து அவன் சாமி கோயில் மதம் இதெல்லாம் உள்ளாக தானே செய்வாங்க. எல்லாத்துக்கும் பலி எடுக்கணும்னு ஆரம்பிச்சா எது எங்கே போய் நிற்கும் சொல்லுங்க. அதனால ஒவ்வொரு ஆட்சியாளர் வரும்போதும் ஒவ்வொரு கடவுள் மதத்தை அவங்க வந்து பரப்புறதும் அதுக்கு சில மக்கள் அந்த பக்கம் வென்றெடுக்கப்பட்டு போவதும் ஒரு சர்வசாதாரணம். அதெல்லாம் வந்து பலி எடுக்கிற மாதிரி பேசக்கூடாது. இந்த தலைமுறையில எங்க பெரியப்பா கிறிஸ்தவரா போயிட்டார் சார்.
ஒரு ஐம்பது நூறு வருஷம் கழிச்சு இவன் கிறிஸ்தவன் மேலப்பட்டில் இவன் இருக்கக்கூடாது, அவன் சமாதி இடின்னு ஒரு கோஷ்டி கிளம்பிட்டாங்கன்னு வச்சுக்க, என்ன ஆகும்? இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு சொல்லு? அது அவரவர் விருப்பம் சார். ஒரு சாமியை கும்பிடுவதும் ஒரு மதத்தில் சேர்வதும் ஒரு க ஒரு கட்சியில் போவதும் வந்து மனிதனுடைய சிந்தனைக்கு உட்பட்டு இது நல்லா இருக்கே போகலாம், இது நல்ல வழிகாட்டுதலாக இருக்கு போகலான்னு அப்படி போகிறது. அதை எடுத்துட்டு நீங்கள் நொட்டை பேசக்கூடாது. நாங்கள்லாம் வந்து இந்து மதத்தில் பல கோட்பாடுகள், கொள்கைகள், நடைமுறைகள்லாம் நாங்கள் வந்து தப்பு சொல்கிறோன்னா படு பிற்போக்குத்தனமாக மனித விரோதமாக இருக்குது. அப்போ அதை சுட்டி காமிக்கணும். அப்போ அதை திருத்திக்கிற வாய்ப்பு இருக்கும், திருத்திங்க. திருத்த முடியலையா பேசாமல் கம்முன்னு போயிருங்க. அதை விட்டுட்டு அடுத்தவனை இம்சை பண்ணுமா, அடுத்தவனை எப்படா இடைஞ்சல் பண்ணுவோம், இப்படிலாம் பேசக்கூடாது சார். நாலாம் தேதி ஒரு கூட்டம் நடந்துச்சு சார். எவ்வளோ கஷ்டப்பட்டு நீதிபதி சொன்னார், கண்டிஷன்லாம் போட்டு சொன்னார். இங்கே வந்தோன்னே சொன்னார், நான் மசூதி இடிச்சது மாதிரி இங்கே வந்து இடிச்சே போடுவேன், நீங்கள் மரியாதை எடுத்துகிட்டு கோரிப்பாளையத்துக்கு போயிருங்க. இதெல்லாம் என்ன அர்த்தமான பேச்சு சார்? இப்போ வந்தாலும் நடமாடிக்கிட்டு மா என்ன பால் பண்ண மாடு பீச்சர்லாம் இப்போ பேட்டி கொடுக்குறான் சார். அப்போது கெட்டதை பேசுகிறவங்களுக்கு சுதந்திரம், நல்லதை பேசுகிறவங்களுக்கு சுதந்திரம் இல்லை. இந்த மாதிரி நடவடிக்கை இருந்தால் நம்ம நாடு வந்து ஜனநாயக நாடு சார். தர்மத்தை போதிக்கின்ற பல இதிகாச புராணங்கள்லாம் தர்மத்தை போதிக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம நாட்டில் தர்மம் இல்லை, நியாயம் இல்லை, நீதி இல்லை. அரசியல் கட்சிகளிடையே பொய், பிராடு, பித்தலாட்டம், உள்ள ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேசுறது, இது நீக்கமற நிறைஞ்சிருக்கு சார். எங்களை பொறுத்தவங்க நாங்கள் என்ன சொன்ன, மக்களை நிம்மதியாக வாழ விடுங்க. அவன் சாமி அவன் கும்பிடட்டும். நீ போய் வம்பு இழுக்காத, ஏழரை இழுக்காத. உனக்கு வம்பு ஏழரைன்னு தெரிஞ்சா நீதிமன்றத்துக்கு போறீல, நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை கேளு. L Murugan அவர்களுக்கு நான் எச்சரிக்கை விடுக்கிறேன், நீ வாபஸ் வாங்கி நான் செஞ்சது தப்புன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா இது கேஸு வந்து போகாது. மற்றபடி நாங்களாம் L Murugan, நாங்களாம் பெரிய அமைச்சர், நாங்கள் சொன்னதெல்லாம் ரைட்டு போபோ சொன்னாரா அமைச்சருக்கே இந்த கதியானா? முருகன் கோயில்கிட்ட அமைச்சர் என்ன ஆட்டுக்குட்டி என்ன, யாராக இருந்தாலும் சமந்தானப்பா. அங்கே போய் நீ இந்த மாதிரி வம்புழுக்கிறது தப்பு. இதை சிக்கந்தர் மலை முப்பத்தி மூணு சென்ட் என்று வம்புழுத்ததும் தப்பு. அங்கே போய் நாங்கள் இந்த இடத்துலலாம் வந்து எங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, நாங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றுவோம்னு சொன்னதும் தப்பு. நாங்களும் அமைச்சருக்கே எங்களுக்காக அப்படின்னு நீங்கள் இந்த எகத்தாளம் பேசுகிறீங்களா, அதெல்லாம் அடிப்படையிலே தப்பு. அதனால் தப்பு செய்யாத அமைச்சரை நாங்கள் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
L Murugan வந்து ஒரு சிக்க ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு வந்துட்டு போய் பேசுறது தப்பு இல்லை. ஏற்கனவே பிரச்சனையாக இருக்குது, சிக்கலாக இருக்குது. ஒரு மந்திரி, நீ மக்களுக்கானவர், நீ வந்து சாமியை போய் பார்த்தா சாமியை பாட்டு போயிருந்துருக்கணும். அத்து மீறி போய் வந்து ஒரு ஒரு தரப்புக்கு ஆதரவாக பேசுவது வந்து அதுவே வந்து பிரச்சனையை உருவாக்கக்கூடியவர். அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு தான் சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, சிக்கந்தர் மலைன்னு சொன்னாங்க, தமிழ தமிழ்நாடு அரசு வந்து எழுதிருக்குன்னு சொல்கிறார். இதுவும் வந்து பொய். சிக்கந்தர் மலைங்கிறது அது ஒரு நிலத்தை நிலம். இப்போ ஒரு நிலம் இருக்குது ஒரு ஊருக்கு வர அந்த இப்போ உசிலம்பட்டி, நான் உசிலம்பட்டிக்காரன். இப்போ உசிலம்பட்டியில் வந்து மொத்தம் இந்த நிலம் முறை எதுனா உசிலம்பட்டி சொந்தம்னு சொல்லுவோம். அங்கே இருக்க பிற்கால கேட்டால் அப்படி தான் சொல்லுவார். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நிலத்தை பற்றி இந்த நிலம் யாருதுன்னா அது வந்து குருசாமிதோ காம்புதோ இப்போ பரமனதோன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் அந்த மலை, அதே நிலத்தை சொல்கிற மாதிரி தான் மலை சொல்கிறோம். அந்த ஒரு ஐம்பது சென்ட் வந்து சிக்கந்தருக்குன்னு ஒது அன்றைக்கே வந்து கோர்ட்டு ஒதுக்கி இருக்குது. அந்த ம அது நிலம்னா நிலம் பண்ணுவோம், அது மலைன்னா மலைன்னு தான் சொல்ல முடியும், அது சிக்கந்தர் மலைன்னு சொல்ல முடியும். அந்த இடத்துக்கு வேறு என்ன பேரும் சொல்ல முடியாது.
இது சாதாரணமாக வந்து கொஞ்சம் அறிவு இருக்கிறாள் தான் புரிஞ்சுக்க முடியும். இவங்களுக்கு புரியாத ஆள் இல்லை. திட்டமிட்டு பொய் பேசுகிறாங்க, வெறுப்பு அரசியல் பேசுகிறாங்க. ஏன்னா சிக்கந்தர் மலைன்னா இந்த மலை பூரம் என்னது அப்படின்னு பேசினா தப்பு. அவங்க இருக்கிற ஐம்பது சென்ட்டுக்கு பேர் வேறு, அது அது நிலம்னு சொல்ல முடியாது, அது கடல்னு சொல்ல முடியாது, காற்றுன்னு சொல்ல முடியாது, மலை தானே. இப்போ மலையை மலைன்னு தான் சொல்ல முடியும். அந்த அந்த இடம் ஐம்பது சென்ட்டுக்குரிய மலை சிக்கந்தருக்குரியது, பாக்கி மலை முருகனுக்குரியது. அதில் எதுவும் பிரச்சனை இல்லை. அப்படி சொல்கிறது தப்பே கிடையாது. இப்படி பேசுறது தான் வில்லங்கம். அதை வந்து சாதாரண மக்களை வந்து ஒரு தன் பக்கம் இழுப்பதற்கு ஒரு திட்டமிட்டு வந்து ஒரு வெறுப்பு அரசியல் பேசுறதுக்காக பயன்படுத்துகிறாங்களே, அதில் நியாயம் கிடையாதுங்க. பொது அரசியல் பேசுகிறவங்க இதை புரிஞ்சுக்கிற முடியும். ரெண்டாவது, இது ஒரு பண்ணையார் தோரணை. பண்ணையார் தோரணை எப்படின்னா, ஒரு ஊருக்குள்ள வந்து ஒரு ஐம்பது ஏக்கர் அவர் வச்சுருக்காருன்னா நடுவில் வந்து ஒரு ஒரு முப்பது சென்ட் ஒரு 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 சிறு விவசாயி சிக்கிட்டானுக்கா அவனை வெளியேற்றுறதுக்கு எல்லா அயோக்கியத்தனும் பண்ணுவாங்க. அவனுக்கு போகிற தண்ணியை அடைப்பான், வாய்க்காவை அடைப்பான், ஏர் மாடு போக விடாம தடுப்பான். அந்த மாதிரி தான் வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த சிக்கந்தர் மலையில் பாத்ரூம் கட்ட விடுறதில்ல, ஒரு ஒரு லைட் போட விடுறதில்ல, தண்ணி கொண்டு போக விடுறதில்ல, ஆடு வழி அவங்க அவங்க இஷ்டத்துக்கு வந்து வழிபாட விடுறதில்ல. இப்படி எல்லா வழியிலும் இடைஞ்சல் பண்ணுற மூலியமாக அவங்களை வெளியேற்றுறது. ஏற்கனவே ஒரு பண்ணையார் கிராமத்தில் என்ன செய்வோம்னா அந்த வேலையை வந்து இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் பிஜேபி செய்கிறது. இதை அனுமதிக்கக்கூடாது, வன்மையாக கண்டிக்கிறோம். மக்கள் எல்லாரும் தொடர்ந்து போராடும்.
thiruparankundram விவகாரம் அனைவரும் அறிந்தது. மத நல்லிணக்கத்திற்கு உதாரணமாக இருக்கக்கூடிய thiruparankundram மலையை சமீப காலமாக இந்திய அளவில் ஒரு பேசும் பொருளாக மாற்றி மத கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு சங் பரிவார் கும்பல் தொடர்ந்து திட்டமிட்டு அவதூறு செய்திகளை பரப்பி வருகிறார்கள். ஒன்றிய அமைச்சராக அமைச்சராக இருக்கக்கூடிய L murugan அவர்கள் இங்கே thiruparankundram சிவராத்திரி நிகழ்வுக்கு வரும்போது வெளிப்படையாகவே மக்களுக்கு வெறுப்பை விதைக்கக்கூடிய அளவில், மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வகையில் அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறோம் என்கின்ற அந்த உணர்வே இல்லாமல், அந்த பதவிக்கு உரிய பொறுப்பை உணராமல் தான் தோன்றித்தனமாக சட்ட விரோதமாக அரசியலமைப்பு சட்ட விதிகளுக்கு எதிராக அவர் பேசி மக்கள் மத்தியிலே வெறுப்பை விதைத்திருக்கிறார். உள்ளபடியே எங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. ஏனென்று சொன்னால், பொறுப்பாளர்கள் பேசலாம், சங் பரிவார் கும்பல்கள் பேசலாம், ஆனால் அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவர் பகிரங்கமாக மக்களை பிளப்பு பிளவுபடுத்துகின்ற ஒரு கருத்தை பதிவிடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் அவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் மதுரை மாநகர காவல் ஆணையாளர் அவர்களை சந்தித்து மனு கொடுப்பதற்காக வரி வந்திருக்கின்றோம். ஏற்கனவே இங்கே மதுரையைச் சேர்ந்த பேராசிரியர் ஒருவர், சீனிவாசன் என்பவர், மிக மோசமாக வெளிப்படையாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வகையில் நீதிமன்ற தீர்ப்புகளை மறைத்து அவர் சில வார்த்தைகளை சொல்லி அந்த சிக்கந்தர் தர்கா சம்பந்தமான செய்திகளை பொதுவெளியிலே பதிவிட்டு வந்தார். அதுவும் மத கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனாலும் அதற்கும் கூட இந்த அரசு அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. தமிழக அரசு சமூக நீதி அரசு, மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவிலேயே அமைதி பூங்காவாக இருக்கிறது. நேற்றைய முன்தினம் கூட ஹரியானாவிலே வெளிப்படையாக முஸ்லிம்கள் மீதான தாக்குதல் என்பது மிக மோசமாக பல்கி பெருகி அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் துணையோடு, காவல்துறையினர் துணையோடு அங்கே மதக்கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான மிகப்பெரிய வன்முறை அங்கே கட்டவிழ்த்துப்பட்டு இருக்கிறது. இதற்கு முன்பாக மணிப்பூர் கலவரம், குஜராத் கலவரம், இப்படி பல்வேறு மதக்கலவரங்களை நடத்தி அதில் வெற்றி பெற்ற ஒரு அரசு.
என்னப்பன் முருகன் வீட்டில் தர்காவை கட்டி விட்டான், என்னப்பன் முருகன் வீட்டில் தர்காக்காரன் தொழுகை நடத்துறான் அப்படின்னு வருது சார். இப்போ என்னப்பன் முருகன் வீட்டில் தர்காவை கட்டிட்டான், என்னப்பன் முருகன் வீட்டில் தொழுகை நடத்துறான்னா இதை எப்படி சார் புரிஞ்சுக்குவாங்க? முருகன் கோயில்கிட்ட போய் தர் முருகன் கோயிலுக்குள்ள தர்காவை கட்டிட்டான், முருகன் கோயிலுக்குள்ள போய் தொழுகை நடத்துறான்னு புரிஞ்சுக்குவானா? புரிய மாட்டாங்க இல்லைங்களா? இப்போ தடை வச்சுட்டாங்க பாட்டை. இப்படி பேசும்போதே ஏழரை இழுக்கிறாங்க சார். இதைத்தான் நாங்கள் தப்புன்னு சொல்கிறோம். பேசும்போது நியாயமாக பேசு, நியாயம் தப்பி பேசுனீங்கன்னா அது சிக்கலாக மாறும். எல்லாரும் நல்ல கிடையாது, ரெண்டு பேரும் கிறுக்கு வந்துடும் சார். வெடிகுண்டை வீசுவான், கல்லெடுத்து அடிப்பான், சண்டை போட்டுருவான். இதுக்கு பேர் மத கலவரம்.
இந்த ஆட்சியாளர்கள் மதுரையையும் மையப்படுத்தி தமிழகத்தை அமைதி பூங்காவான தமிழகத்தில் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை தமிழக அரசுக்கு கொடுத்திருக்கிறார்கள். தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு இது போன்ற மத தீவிரவாதிகள் மீது, மத கலவரத்தை உண்டு பண்ணுகின்ற தீவிரவாதிகள் மீது, வெளிப்படையாகவே சங் பரிவார் கும்பல் மீது, பாஜக நிர்வாகிகள் மீது இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுத்து இருக்கின்ற அமைதியை நிலைநாட்ட வேண்டும், தக்க வைக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாகவும் மத நல்லிணக்க கூட்டமைப்பின் சார்பாகவும் வேண்டுகோள் வைக்கின்றோம்.
இது மார்ச் ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய மத நல்லிணக்க மாநாடு, அதாவது மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாக நடத்தப்படுகிறது மதுரையில். அதற்கு வந்து கண்டிப்பா அனுமதி தரணும். ஒரு மக்களினுடைய ஒற்றுமைக்காகவும் எல்லா பேரும் வந்து பங்கேற்கக்கூடிய இந்த மாநாட்டில் அனைவரும் வந்து கலந்துக்கணும். இதுக்கு வந்து அனுமதி தரணும் அப்படிங்கிறத எங்க சார்பாக வந்து வலியுறுத்தணும் அப்படிங்கிறது தான். இதை வந்து அனுமதிக்காம இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு ஜனநாயகத்தை வந்து மறுப்பதாக தான் நாங்கள் கருதுகிறோம். அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடியது அரசினுடைய ஒரு கடமை. ஆனா வந்து இன்னைக்கு அரசு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு இயக்கங்களும் பல்வேறு ஜனநாயக சக்திகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை வந்து இப்படி வந்து அனுமதிக்காம இருப்பது அப்படிங்கிறலாம் எந்த வகையில ஏத்துக்க முடியாது அப்படிங்கிறதும் மாநாட்டிற்கு கண்டிப்பாக அனுமதி கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன்.